எல்லாம் என்ன நினைக்காமனா ஒன்றுபட்ட அதிமுகவாக இருக்கணும். என்ன அவர் எடப்பாடியாக இருந்தாலும் சரி, செங்கோட்டையனாக இருந்தாலும் சரி, டிடிவியாக இருந்தாலும் சரி, ஓபிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, சசிகலாவாக இருந்தாலும் சரி, அவனுக்கு அதை பற்றி கவலை இல்லை. அவனுக்கு தீய சக்தி திமுகவை எதிர்க்கணும். தீய சக்தி கருணாநிதி இல்லை, இப்போ தீய சக்தி ஸ்டாலின்னு சொல்ல முடியாது. அதனால் தீய சக்தி திமுகவை வீழ்த்தணும்னா ஒன்றுபட்ட அதிமுகவால் தான் முடியும்னு ஒவ்வொரு அதிமுக தொண்டர்களும் நினைக்கிறான். அது நமக்கு கண் கூட தெரியுது. ஆனால் திமுக இப்போ அசுர பலத்தோடு இருக்காங்க. அவங்கள உங்களால் வீழ்த்த முடியாது. நீங்கள் புத்திசாலித்தனமாக ஒன்றிணைஞ்சு செயல்பட்டால் தான் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. என்ன அதுக்கு பிஜேபி கூட நீங்கள் சேர்ந்தாலும் சரி, நாட்டுக்கிட்டு செத்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு அதிமுகங்கிற கட்சி உறுதியாக நிலையாக வேண்டும். என்ன இது அண்ணாவின் குறியீடு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எதற்காக இந்த கட்சியை உருவாக்கி சுயநல கருணாநிதியை எதிர்த்து தீய சக்தியை எதிர்த்து அதிமுகவை தொடங்கினோம்னு எம்ஜிஆர் சொன்னார். கருணாநிதி ஒரு தீய சக்தி அப்படின்னு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னாங்க. அதிமுக தொண்டர்கள் பேசுகிறான்ப்பா. நான் உடனே என்ன அதிமுகன்னு எவனும் நினைக்காதீங்க. ஏன் நான் பொதுவாக பேசுகிறேன். ஒவ்வொரு வீடியோவும் நான் வந்து பொதுவாக தான் பேசுகிறேன். நான் அதிமுக கிடையாது, அரசியல் கண்ணோட்டத்தை பேசுகிறேன்ப்பா. எவனும் தப்பாக நினைக்காதீங்க. கல்லிடை முருகதாத்தா வந்து எந்த அரசியல் கட்சியும் சேராதவன். எனக்கு தனித்தமிழ்நாடே கிடைச்சாலும் சந்தோஷம்தான். நான் அந்த மாதிரி தமிழ் தேசிய கொள்கை உள்ளவனா. என்ன எனக்கு வந்து எப்பா காங்கிரஸ் செய்யாத துரோகமாடா தமிழனுக்கு. இன்னைக்கு அந்த கட்சி தமிழனுக்கு செஞ்ச துரோகம் தமிழ்நாட்டில் மட்டும் அழிஞ்சு போகல, மொத்த இந்தியாலையும் அழிஞ்சு போயிட்டு ஒரு காலமும் காங்கிரஸ் மேலே எந்திரிச்சு வர முடியாது. சரி, பிஜேபி மேலே என்ன கோபம் எனக்கு? ஆனால் இந்த பிஜேபி எதிர்கட்சியாக இருக்கும்போது இந்த பிஜேபி நினைச்சிருந்தா இன்னைக்கு இந்து இந்துன்னு சொல்லுதுலா, இந்த அங்கே இலங்கையில் செத்தவனும் இந்து தான். என்ன இந்த பிஜேபி நினைச்சிருந்தா போராட்டம் பண்ணி பயங்கரமாக பாராளுமன்றத்தில் கிளர்ச்சியை உண்டு பண்ணியிருக்கலாம், ஒரு பெரும் பிரளயத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். எல்லாரும் ஏற்படுத்தலை. தமிழன் சாகட்டும்னு வட இந்திய கட்சிகள், அதாவது தேசிய கட்சிகள் ரெண்டு கட்சியும் தமிழன் சாகட்டும்னு நினைக்கி. இதில் நம்ம தமிழ் தேசிய உறவுகளோடு சேர்ந்து தான் நாம் கலாட களவாட வேண்டியது இருக்கு. அண்ணா மா மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் வைகோவுக்கு வயசாயிட்டு, இனி அவங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு ஒரு பதவியை வாங்கிக்கிட்டு ஒதுங்கிடுவாங்க. களத்தில் போராடுறதுக்கு அண்ணன் வைகோவாலெல்லாம் வர முடியாது. நான்லாம் வைகோ பின்னால் ஒரு காலத்தில் வெறி கொண்ட வேங்க போல் பாஞ்சு போனவன். என்ன செய்ய முடியும்? களமாடுறதுக்கு சரியான ஒரு அரசியல் தலைவர்கள் கிடைக்கல. கிடைக்கிற தலைவர்களை பற்றிக்கிட்டு மேலே வரணும், இது ஒன்று. ஆனால் தற்காலிக அரசியலில் நடைமுறை அரசியல் யதார்த்தத்தை பேசணும்ல.
திமுகவுக்கு மாற்று அண்ணா திமுக தான். திமுக அசுர பலத்தோடு இருக்கு. ஆனால் மக்களுக்கு ரொம்ப வெறுப்பில் இருக்காங்க. இதா கரெக்டாக அண்ணா திமுக பயன்படுத்திக்கிடணும். அண்ணா திமுகவில் இருக்க தலைவர்கள் பூராமே குறுகிய மனப்பான்மை உள்ளவனாக இருக்கான். விரிந்து பரந்த மனப்பான்மையோடு செயல்படுங்க, வெற்றி உங்களுக்கு.